ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லேவியராகமம் 20வது அதிகாரம் 26, 27 வசனங்கள். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களில் இருந்து பிரித்தெடுத்தேன். அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுமாய் இருக்கிற புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கொலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் மேல் கல்லெறிவார்கள், அவர்கள் இரத்த பலி அவர்கள் மேல் இருக்க கடவது என்று சொல் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் நம்மை மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறாராம். எதற்காக? நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறும்படிக்கு. அவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கக்கூடிய நாம் சில காரியங்களை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அஞ்சனம் பார்க்க கூடாது, நாள் நட்சத்திரங்களை நாம் பார்க்க கூடாது, குறி கேட்க கூடாது, குறி சொல்லுகிறவர்களாயும் நாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவ சமுதாயத்தில் பெருகி கொண்டிருக்கிற ஒரு காரியம், மற்ற புறஜாதிகளுடைய பழக்க வழக்கத்தை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் கல்லோ மண்ணோ அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அந்த ஜீவனுள்ள தேவன் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட ஜீவனுள்ளவராக இருக்கிற பொழுது, நான் உன்னோடு கூட ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிற பொழுது நீ குறி கேட்க கூடாது, நாள் பார்க்க கூடாது, சகுனம் பார்க்க கூடாது. எந்த காரியத்தையும் தேவனுக்கென்று நீ செய்ய வேண்டுமே ஒழிய, எந்த காரியத்தையும் தேவனை முன்வைத்து நீ செய்ய வேண்டுமே ஒழிய, வேதத்தின் அடிப்படையிலே நீ எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டுமே ஒழிய, மாறாக குறி கேட்கிறதோ, நாள் பார்க்கிறதோ, நட்சத்திரங்களை கணிக்கிறதோ, மற்ற எந்த சகுனங்களை பார்க்கிறதோ நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்கள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி இதோ நம்முடைய சட்டமும் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து இந்த உலகத்தோடு ஒன்றிய ஜனங்களாக நாம் இருக்கக்கூடிய நாம் தேவனை ஆராதிக்கிறதை நாம் விட்டு விடுகிறவர்களாய் இருக்கிறோம். தேவனை ஆராதிக்க மறந்த நாம் மற்ற ஜனங்கள் சொல்லுகிற காரியங்களை நாள் பார்த்தல், குறி கேட்குதல், அஞ்சனம் பார்த்தல் போன்ற காரியங்களையும், இதோ திருமண காரியத்திலே ஈடுபடுகிறவர்களுக்கு இதோ நம் ஜாதகத்தை கணிக்கிறவர்களாயும் நாம் இருக்கிறோம். இதையெல்லாம் கர்த்தர் தவறு என்று சொல்லுகிறார். தவறான காரியங்களை செய்யாதீர்கள், இதெல்லாம் பாவம், இது பாவம் என்று தேவனுடைய சட்டம் சொல்லுகிறது. கர்த்தர் மோசேக்கு கொடுத்த கட்டளைகளில் இதுவும் ஒன்றாய் இருக்கிறது.
எனவே தேவ ஜனமே, நாள் பார்க்கிறது, குறி கேட்கிறது, ஜோசியம் பார்க்கிறது, மற்ற காரியங்களை எல்லாம் தேவன் அருவருக்கிறபடியினாலே இவை எல்லாவற்றையும் உங்களிடத்திலிருந்து விலக்கி போட்டு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், மனுஷன் உங்களோடு இல்லை, தேவாதி தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பயத்தோடு நீங்கள் இருங்கள். நிச்சயம் உங்கள் வீடுகளிலே கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். உங்கள் குடும்பங்களிலே சந்தோஷம் நிறைந்திருக்கும். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்கள் மற்ற கிரியைகளை செய்யாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மற்ற ஜனங்களிலிருந்து எங்களை உமக்குரியவர்களாக பிரித்தெடுத்திருக்கிறீர். உம்மை போல நாங்களும் இருக்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாள் பார்க்கிறவர்களாகவும் ஜோசியம் பார்க்கிறவர்களாகவும் குறி கேட்கிறவர்களாகவும் நாங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மறுதலித்து இந்த காரியங்களில் நாங்கள் ஈடுபட்டு ஆண்டவரே, உம்முடைய இருதயத்தை அப்பா நாங்கள் கசப்பாக்குகிறவர்களாய் இல்லாதபடிக்கு எங்களை பரிசுத்தப்படுத்தும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற எங்களுடைய வாழ்க்கையும் தலையெழுத்தும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறவர், எல்லாவற்றையும் சரி செய்கிறவர் என்ற பயத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.